அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறை கூறும் இறைத்தூதர்கள் என்ற தொடர் காணொலியில் பாகம் 2 ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டது சம்பந்தமான விளக்கங்களை இப்போது நம்ம பார்க்க இருக்கிறோம். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி அல்லாஹ் முதல் மனிதரை களிமண்ணால் படைத்தான். அவ்வாறு படைக்கப்பட்டவரின் பெயர் தான் ஆதம். இவர்தான் முழு உலகில் வாழும் அனைத்து மக்களின் தந்தையாக திகழ்கிறார். அவரிலிருந்து அவரது பெண் துணையை இறைவன் படைத்தான். கிறிஸ்தவர்கள் இவரை ஆதாம் என்பார்கள், முஸ்லிம்கள் ஆதம் என்பர். அல்லாவிடம் ஈசாவுக்கு உதாரணம் ஆதம் ஆவார். அவரை மண்ணால் படைத்து ஆகு என்று அவரிடம் கூறினான். உடனே அவர் ஆகிவிட்டார். இதை நீங்கள் 3வது அத்தியாயம் 59வது வசனத்தில் பார்க்கலாம். அவனே உங்களை களிமண்ணால் படைத்து பின்னர் மரணத்திற்கான காலக்கெடுவை நிர்ணயித்தான். திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவதற்கு குறிப்பிட்ட மற்றொரு காலக்கெடுவும் அவனிடத்தில் உள்ளது. பின்னரும் நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்று 6வது அத்தியாயம் 2வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நான் உனக்கு கட்டளையிட்ட போது பணிவதை விட்டும் உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். நான் அவரை விட சிறந்தவன், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று இப்லீஸ் கூறினான். ஆக களிமண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார். இதை நீங்கள் 7வது அத்தியாயம் 12வது வசனத்தில் பார்க்கலாம். கருப்பு களிமண்ணிலிருந்து மணல் கலந்த களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தோம் என்று 15வது அத்தியாயம் 26வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கருப்பு களிமண்ணிலிருந்து மணல் கலந்த களிமண்ணால் இருந்து நான் மனிதனை படைக்க உள்ளேன் என்று வானவர்களுக்கு உமது இறைவன் கூறியதை நினைவூட்டுவீராக என்று 15வது அத்தியாயம் 28வது வசனம். ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கூறிய போது இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். களிமண்ணால் நீ படைத்தவருக்கு நான் பணிவேனா என்று அவன் கேட்டான். இதை நீங்கள் 17வது அத்தியாயம் 61ல் பார்க்கலாம். களிமண்ணில் சத்திலிருந்து மனிதனை படைத்தோம் என்று 23வது அத்தியாயம் 12வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவன் ஒவ்வொரு பொருளின் படைப்பையும் அழகுபடுத்தினான், மனிதன் படைப்பை களிமண்ணிலிருந்து துவக்கினான் என்று 32வது அத்தியாயம் 7வது வசனத்தில். இவர்கள் வலிமையான படைப்பா அல்லது நாம் படைத்த மற்றவைகளா என்பதை இவர்களிடம் கேட்பீராக. இவர்களை பிசு பிசுப்பான களிமண்ணில் நாம் படைத்தோம் என்று 37வது அத்தியாயம் 11வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். களிமண்ணால் மனிதனை படைக்கப் போகிறேன் என்பதை 38வது அத்தியாயம் 71வது வசனத்தில், நான் அவரை விட சிறந்தவன், என்னை நெருப்பால் நீ படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று அவன் கூறினான். யாரு? சைத்தான், இப்லீஸ். இதை நீங்கள் 38:76 மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுபவரே அல்லாஹ்விடம் அதிகம் சிறந்தவர் என்று அல்லாஹ் அறிந்தவன் நன்கு அறிபவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 49வது அத்தியாயம் 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.